டாக்டர் அப்ரார் அகமது கேட்குறாரு, பெருசாக எழுதியிருந்தார், ஷார்ட்டாக எழுதி, கர்பலா யுத்தம் எதற்காக நடந்தது, இது குறித்து சரியான விளக்கம் தரவும். அதாவது ரசூல்லாவுடைய பேரப்புள்ள வந்து ஹுசைன், அந்த ஹுசைன் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் அன்னைக்கு கர்பலாங்கிற இடத்துல வச்சு கொல்லப்படுறாங்க. அதை வச்சு தான் அந்த ப- பஞ்சாயத்து எடுக்கிறது, நெஞ்சில் மாரடிச்சிக்கிறது, இந்த ஷியாக்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, தீ மிதிக்கிறது, இதுகளெல்லாம் அவர் கொல்லப்பட்டதுக்கு துக்கம் அனுஷ்டிப்பதற்காக வ- உண்டாக்கப்பட்ட விஷய பண்டிகைகள் தான் அது. இப்போ இந்த கர்பலாண்டு யுத்தம் முஸ்லீம் ஆட்சியாளர்களால் இவர் கொல்லப்படுறார். அப்போ கர்பலா யுத்தம் எதுக்கு நடந்துச்சு, இவர் என்னத்துக்காக வேண்டி சண்டைக்கு போனார், அல்லது இவர் பக்கம் நியாயம் இருக்குது அவர் பக்கம் நியாயம் இருக்குதா என்ன, அதுதான் அவருடைய கேள்வி. இதில் மேட்ரு என்னன்னு கேட்டால், ரசூல்லாவுக்கு பிறகு அபூபக்கர் ஆட்சிக்கு வர்றாங்களா, பிரச்சனை இல்லாமல் வந்துட்டாங்க. உமர் ஆட்சிக்கு வந்துட்டாங்க, உஸ்மான் ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அலி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அஹ் அலி உஸ்மான் ஆட்சி வர்ற வரைக்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்லை. அலி அவர்கள் ஆட்சிக்கு வந்த வரும்போது தான் பஞ்சாயத்து வருது. எப்படி ரெண்டா சமுதாயம் பிரியுது. ஒன்று வந்து உஸ்மானை கொலை செஞ்சது அலி தான் அப்படின்னு ஒரு சாரார், இல்லை அலி கிடையாது அஹ் ம- ம- பொதுமக்கள் தான் கொண்டாங்கன்னு ஒரு சாரார். அப்படிங்கிறதுனால அஹ், அலி தலைமையில் ஒரு ஒரு திரண்டவர்கள் அது ஒரு தனி ஆட்சி மாதிரி ஆக்கிக்கிட்டாங்க. முஆவியான்னு ஒருத்தர் இருந்தார். முஆவியானா அபு சுஃபியானுடைய மகன், ரசூல்லாவுடைய மைத்துனர், உம்மு ஹபீபாவுடைய சகோதரர். முஆவியா வந்து என்ன செய்கிறாருன்னா, ஷாமில் சிரியாவில் டமாஸ்கஸ் இருக்குல்ல, அங்கே வந்து அவர் கவர்னராக இருந்தார். கவர்னராக இருக்கும்போது தான் அந்த உஸ்மான் கொலை நடந்த உடனே அலிதான் இதை செஞ்சார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு முஆவியாவுடைய குற்றச்சாட்டு. அதனால உன்னைய தலைவராக ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லி அவர் தனி ராஜ்யம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போ உஸ்மான் வரைக்கும் தான் ஒரே சாம்ராஜ்யமாக இருந்துச்சு. அலி ஆட்சிக்கு வரும்போது எல்லா மக்களும் அலிக்கு பின்னாடி போகலை. அலி எதிர்த்து ஆயிஷா நாயகி கூட சண்டைக்கு போன அலி தான் அந்த கொலைக்கு காரணம்னு சொல்லி ஆயிஷா நாயகி, தல்ஹா, ஜுபைர் போன்ற சகாபாக்கள்லாம் அந்த ஒட்டக போரில் கலந்து கொண்டாங்கல்ல, அதெல்லாம் வந்து அலி மேலே தான் சார்ஜ் பண்ணாங்க. அதே நேரத்தில் மாவியா வந்து அவர் என்ன செய்யலை, இவர் கட்டுப்பட மாட்டேன்ட்டார். அவருக்கும் அலிக்கும் கூட சண்டை சிஃபின்கிற இடத்துல அஹ், வந்து நடந்திருக்குது. அது அந்த ஒரு யுத்தம்லாம் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது ரெண்டாக பிரிஞ்சிட்டாங்களா? பிரிஞ்சதுக்கு பிறகு கூஃபாவில் இவர் ஒரு ஆட்சி, சிரியாவில் அவர் ஒரு ஆட்சி. மாவியாவுடைய ஆட்சி தான் பெருசாக இருந்துச்சு. ஏன்னா அவர் அந்த போர் தந்திரம் நல்லா அறிஞ்சவர். இப்போ ஆப்பிரிக்க நாடுகள்லாம் படை அனுப்புனவர், அந்த மாதிரி கப்பல் படையை உண்டாக்குனார். நல்ல ஒரு அஹ், பெரிய போர் தந்திரம் அறிந்த ஒரு நல்ல ஒரு தளபதி. அப்படி இருக்கும் பொழுது அஹ், அப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த பக்கம் மூத்தா போயிடுறாங்க. மூத்தா போன உடனே இந்த பகுதி ஆட்சி இருக்குல்ல, இந்த கூஃபாவுடைய பகுதி ஆட்சி, அந்த ஆட்சிக்கு வந்து அலியுடைய மகன் ஹசன் பொறுப்புக்கு வர்றார். எல்லாரும் மக்கள் வந்து நீங்கள் கலீஃபாவாயிரீங்க அப்படிங்கிறாங்க. இந்த பகுதிக்கு ஹசனு, அந்த பகுதிக்கு முஆவியா அப்படின்னு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் ஹசன் யோசிக்கிறார், நம்ம ஒரு ரசூல்லா காலத்தில் ஒரு நாடாக இருந்துச்சு, அபூபக்கர் காலத்தில் ஒரு நாடாக இருந்துச்சு, உஸ்மான் காலம் வரைக்கும் ஒரு நாடாக தான் இருந்துச்சு. ஒரு முஸ்லீம் நாட்டுக்குள்ளே இதுக்கு ரெண்டு தளபதி எதுக்கு அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்து அவர் முஆவியாவோட பேச்சுவார்த்தை நடத்தி நீங்களே கலீஃபாவை இருந்துக்கிறங்க, நான் அதை விட்டு தந்துடுறேன்னு சொல்லி ஒதுங்கிட்டார். அப்போ ஹசன் ஒப்படை அவர் ஆறு மாதம் தான் இருந்தார். ஆறு மாதத்தில் என்ன செய்கிறாருன்னா ஒட்டுமொத்த அரசாங்கத்தை முஆவியா கையில் ஒப்படைச்சிட்டார். இப்போ முஆவியா மட்டும்தான் கலீஃபா, ரெண்டு ஆட்சியெல்லாம் கிடையாது, ஒரு நாடு ஆயிடுச்சு. இப்படி ஆன உடனே அந்த முஆவியா என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அவருடைய உசுரோட இருக்கும்போதே அவருடைய மகன் யசீது, யசீதுங்கிற ஒரு ஆளுக்கு மகனுக்கு என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் எல்லாம் பையத்து செய்யணும், உயிரோடு இருக்கும் பொழுது யசீதுக்காக முஆவியாவுக்கு பிறகு என் மகன் தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், முக்கியமான பெருமுகர்கள், சஹாபாக்கள் இவங்கள்ட்ட எல்லாம் பையத்து வாங்குறார். நீங்கள் அவரை தலை பையத்துனா வாக்கு கை மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறது, உங்களை ஆட்சியாளராக ஏற்றுக்கிறோம், ஓட்டு போடுற மாதிரி ஏறக்குறைய உங்களை ஆட்சியாளராக ஏற்றுக்கிறோம்னு சொல்லக்கூடிய விஷயந்தான் பையத்துங்கிறது. அந்த மாதிரி கேட்கும்போது எல்லாருமே சகட்டு மேனிக்கு பெரும்பாலான மக்கள் வந்து யசீதுக்கு பையத் செய்கிறாங்க. யசீதுக்கு தேடி வந்து செய்கிறாங்க, இவங்க போய் கேட்டு வாங்குறாங்க. ஆட்களை அனுப்பி பெருமுகர்கள் இருப்பாங்கல்ல, பெருமுகர்கள்லாம் தேடி தேடி போய் பார்த்து நீங்கள் யசீதுக்கு பையத் செய்யணும், அவரை ஆட்சியாளர் ஒத்துக்கிறேன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கட்டாயப்படுத்தியும் கொஞ்சம் அறிவுரை சொல்லியும் அப்படி பல விதங்களில் என்ன செய்கிறாங்கன்னா பையத்து வாங்குறாங்க. அப்படி வாங்கும் பொழுது இவரையும் அணுகிறாங்க, ஹுசைனை அணுகிறாங்க. ஆள் அனுப்பி என்ன செய்கிறாங்க, நீங்கள் வந்து யசீது தான் இப்போ தலைவராக இருக்கார், மக்கள்லாம் பையத் செஞ்சுட்டாங்க, அதனால வந்து நீங்களும் அவருக்கு பையத் செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், பையத்து செய்யலாம், எங்களை மாதிரியான ஆட்களை வந்து வந்து ரகசியமாக செய்ய முடியாது, நாளைக்கு வந்து மக்கள் மன்றத்தில் நாங்கள் செய்கிறோம், ஒரு நாள் டைம் கொடுங்க. யார் சொல்கிறா? ஹுசைன் சொல்கிறார். மக்கள் மன்றத்தில் வந்து தான் நாங்கள் செய்வோம், எல்லா மக்களும் பார்க்குற விதமாக நாங்கள் யசீதுக்கு பையத் செய்கிறோம், இவங்க இப்போ ரகசியமாக நீங்கள் கேட்டதுக்காக நாங்கள் செய்ய முடியாதுன்னு அவங்க நம்பி அந்த அனுப்பப்பட்ட தூதர்கள் நம்பி போயிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா ராத்திரி ஒரு ராத்திரியை அங்கேருந்து புறப்பட்டு மதீனாவிலேருந்து புறப்பட்டு மக்காவுக்கு வந்துடுறாரு. மக்காவுக்கு ஏன் வர்றாருன்னு கேட்டால், மக்காவில் தஞ்சம் அடைஞ்சால் கொல்ல மாட்டாங்க. மக்காவில் என்ன புனித அல்லாவுடைய புனித ஆலயம் இருக்கிற காரணத்தினால அதில் போனால் நமக்கு ஒன்றும் வராது அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் வந்து மக்காவுக்கு போயிடுறாரு. மக்காவுக்கு போய் அங்கே ஆறு மாதம் நா நாலரை மாதம் அங்கே இருக்கிறார். இருந்துட்டு துல்ஹஜ்ஜி மாதம் ஹஜ்ஜுடைய காலம் வரும்ல, அந்த எட்டாம் நாள் வரும்போது என்ன செய்கிறாருன்னா மக்கா விட்டு கிளம்பிடுறார். எல்லாம் ஹஜ்ஜுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. இவர் அப்போ இருந்து மக்காவிலேருந்து கிளம்பி கூஃபாவுக்கு போகிறார்.
ஹஜ்ஜு செய்யாமல். ஏன்னு கேட்டால் ஹஜ்ஜின்னு சொல்லும்போது பலதரப்பட்ட ஆட்கள் வருவாங்க, பெருங்கூட்டமாயிரும், அந்த கூட்டங்களில் பல சதிகாரர்கள் வந்து நம்மளை கொன்றுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாரும் வரக்கூடிய நாள் வந்த உடனே இவர் எட்டாம் நாள் என்ன செய்கிறாருன்னா துல்ஹஜ் மாதம் புறப்பட்டு போய் கூஃபாவுக்கு வர்றார். கூஃபாவுக்கு எதுக்காக வர்றாருன்னு கேட்டால், கூஃபாவிலேருந்து பல கடிதங்கள் இவருக்கு மக்காவில் இருந்தார்ல, இருந்த காலத்தில் அந்த நாலு மாத காலத்தில் கடிதங்களாக வருது. என்ன கடிதம்? இந்த எசித்தை காப்பாற்றுங்க, கெட்ட ஆட்சியாக இருக்குது, நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிறங்க, நாங்கள் உங்கள் பக்கபலமாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா அவரை அழைக்கிறாங்க. கடிதங்கள் மூலமாக இவரை வந்து அழைக்கிறாங்க. கடிதங்களாக ஒருத்தராக கொண்டாந்து கடிதம் கொடுக்குறாங்க, நீங்கள் கூஃபாவுக்கு வாங்க கூஃபாவுக்கு வாங்கன்னு சொல்லி. அப்போ வந்து இவர் அதை அதை நம்பிக்கிட்டு என்ன செய்யறா காத்துக்கிட்டு இருந்து துல்ஹஜ் மாதம் எட்டாம் நாள் புறப்பட்டு கூஃபாவுக்கு போகிறார். கூஃபாவுக்கு போ கூஃபானா அந்த ஈராக்குக்கு போகிறார். ஈராக்கு போன உடனே அப்போ என்ன செய்யணும், இது வந்து யசீதுடைய வகைராக்கள் தெரியுது. இவர் பையத்தும் பண்ணாமல் மக்காவில் தலைமறைவாக தலைமறைவாக இருக்கும் ஒன்றுமே அவங்கள செய்யலை. ஏன்னு கேட்டால் அவர் பையன் செய்யாட்டாலும் பரவாயில்லை, எதிர்க்காமல் இருந்தாலே போதும்னு விட்டுட்டாங்க. அப்புறம் என்ன செய்யணும், இவர் ம கூஃபாவுக்கு போகிறாரு. கூஃபாவில் பெரும் கூட்டம், இவருக்கு பக்கம் திரள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உளவு தகவலை வைத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க வந்து ஒரு சுமார் பன்னிரெண்டாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை அனுப்புகிறாங்க. எங்கள் ஈராக்குக்கு, கூஃபாவுக்கு அனுப்புகிறாங்க. எதுக்காக வேண்டி? இந்த ஹுசைன் வந்து அவர் பெரிய கூஃபா மக்களே அவரோட நிற்கிறாங்கன்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அப்படி தான் அவங்க கடிதத்தில் நம்ம நம்பிக்கை விட்டுருந்தாங்க. கூஃபாக்காரங்க என்ன செஞ்சாங்க, நம்பிக்கை விட்டுருந்தாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பின்னாடி நாங்கள் நிற்போம், நிற்போம்னா என்ன, எதிர் எதிர்த்து நம்ம போராடுவோம்னு சொல்லி இவர் என்ன செய்கிறாரு, நம்ம போனோம்னு சொன்னால் ஒரு பத்து அவங்க பன்னெண்டாயிரம் இருந்தால் நம்ம ஒரு பன்னெண்டாயிரம் பேர் இருப்போம், கூஃபா மக்கள்லாம் நம்ம பின்னாடி திரளுவாங்க அப்படின்னு சொல்லி இவர் அங்கே போகிறார். இவங்களும் அதை நம்பி தான் பெரும்படை இறக்குறாங்க. இது ஹுசைன் மட்டும்தான் அவ்வளோ பெரிய படை தேவையில்லை. பன்னெண்டாயிரம் பேர் யார் தலைமையிலன்னு கேட்டால் சாதுபன் அபி வக்காஸ், இந்த பத்து நபித்தோழரில் இருக்கிறார்ல அவருடைய மகன் உமர், உமர் இப்னு சாதுபன் அபி வக்காஸ், அவர் யசீதுடைய இதில் தளபதியாக இருக்கிறார். அவர் தலைமையில் தான் ஒரு படையை அனுப்பி யுத்தம் செய்வதற்காக வேண்டி ஒரு படையை அனுப்புகிறாங்க அந்த கூஃபாவுக்கு, ஈராவுக்கு. இவரும் போகிறார். போனால் கூஃபாக்காரங்க ஒரு பையன் இவருக்கு பின்னாடி வரல. ஒரு பழமொழி கூட சொல், அல் கூஃபி லா யூஃபிம்பாங்க, கூஃபாக்காரன் வாக்கு நிறைவேற்றினதே கிடையாது, பொய் வாக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஊருக்கே ஒரு பழமொழி இருக்குது. அந்த அந்த கூஃபாக்காரங்க யாருமே இவருக்கு வரல. வரலன்ற உடனே அந்த கர்பலாங்கிற இடத்துல தான் போய்கிட்டு இருக்கும்போது வழிமறிச்சிடுறாங்க. வழிமறிச்சோம்னு சொன்னால் இவரோட போனது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் எழுபத்தி ரெண்டு பேர். ரசூலுல்லாவுடைய பேரப்புள்ள, இவர் பக்கம் நியாயம் இருப்பதாக மக்கள் விளங்கி இருந்தாங்கன்னு சொன்னால் எத்தனை பேர் போயிருக்கானே? ரசூலுல்லாவுடைய பேரப்புள்ளைங்கும் போது அம்புட்டு சமுதாயம் பின்னாடி திரண்டிருக்கணும். அப்படி திரளலை, வெறும் எழுபத்தி ரெண்டு பேர், எல்லாம் அவர் குடும்பத்தாளுக்கு தான். எல்லாம் யாரு? அவர் குடும்பத்தாளுக்கு. இன்னும் சொல்ல போனால் இப்னு உமர் இருக்கார்ல, இப்னு உமர் யசீது பக்கம் நிற்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், எப்படிப்பட்ட சஹாபாக்கள்லாம் நின்றாங்கன்னா, இப்னு உமர், ஜாபீர் இப்னு அப்துல்லாங்கிற சஹாபி, அபூ சைதல் ஹுத்ரிங்கிற சஹாபி, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைருங்கிற சஹாபி, அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறோம்ல அனஸ் அவர்கள், அதே மாதிரி அப்துல்லாஹ் இப்னு அமர் இப்னு ஆஸ் அவர்கள், சஹல் இப்னு சஅத் அவர்கள், அபூபக்ரா பின் ஹாரிஸ் அவர்கள், இக்ரிமா பின் அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா, அவர் ரசூலுல்லாஹ் காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்துட்டார் அவர், ஹாரித் பின் ரபி, மிஸ்வர் பின் மஹரமா, இவங்க எல்லாருமே அன்னைக்கு இருந்த எஞ்சிய சஹாபாக்கள். எஞ்சிய சஹாபாக்கள் அம்புட்டு பேரும் யசீதுக்கு பையத்து பண்ணுறாங்க. பையத்து பண்ணி இவருக்கு அறிவுரை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தேவையில்லாமல் வர்றீங்க, ஒரு ஆட்சி அமைஞ்சு போச்சு, அதில் வந்து நீங்கள் குழப்பத்தை விளைவிக்கணும், ஃபித்னாங்கிறது மார்க்கத்தை தடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் திரும்பி போங்கன்னா இவருக்கு அட்வைஸ்லாம் பண்ணுறாரு. இப்னு உமர்லாம் பண்ணுறாரு. இப்னு அப்பாஸும் அவரோட நிற்கலை, அவர் நெருங்கிய சித்தப்பாவுடைய பிள்ளையாராக இருந்தாலும் இப்னு அப்பாஸ் கூட இல்லை. இவரோட நின்றவரெல்லாம் யாருன்னு கேட்டால் சஹாபிகள் இல்லாத இவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பதினெட்டு பேர், இவருடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் தான். அப்போ ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் அந்த அந்த சமுதாயத்தில் இவர் பின்னாடி நிற்கிறார்கள், ஒட்டுமொத்த மக்களும் அவருக்கு எதிரணியில் நிற்கிறார்கள் என்று சொன்னால் அதில் என்ன விளங்குன, இவருடைய செயல் வந்து மார்க்கத்துக்கு உகந்ததாக மக்கள் கருதலை. இல்லாட்டி ரசூலுல்லாஹ்வுடைய பேரனை விட்டு கொடுப்பாங்களா? இவர் செஞ்ச வேலை என்னன்றா, இப்போ தான் ஒரு அண்ணங்காரர் இருந்து எல்லாத்தையும் உண்ணாக்கிட்டு போயிட்டார். ஹசன் இருந்து என்னுடைய ஆட்சி நீனே வச்சுக்கேன்னு கொடுத்துட்டு ஒரு அழகான ஒரு சமுதாயமாக உண்டாக்கிட்டு போயிட்டார். ஆட்சியாளர்கிட்ட ஆயிரம் தவறு இருக்கலாம், அதுக்காக வேண்டி இன்னொரு ஆட்சியை உண்டாக்குறதுன்னு சொல்லி படையெடுத்து வருவது, அது ரத்த ரத்தம் சிந்துவது, இதெல்லாம் வந்து ஏற்ற காரியம் இல்லை. ஹுசைன் செஞ்சது சரி இல்லை அப்படின்னு யசீதுக்கு பிறகு, அதாவது மாவியாவுக்கு பிறகு யசீது மகன் ஆட்சி வர்றதுன்னு அப்படி அப்படி வாதம் வச்சாங்கன்னு சொன்னால் இவரும் அத்தனை கேட்குறாரு, இவர் அலிக்கு பிறகு தானே பாப்பா பிறகு தானே மகன் கேட்குறாரு. அதே கான்செப்ட் இங்கேயும் இருக்கிறது. அப்போ தகப்பனு பிறகு மகன்கிற ஒரு விஷயம் வந்து அலிக்கு பிறகு இதுக்கு ஹசன் ஆட்சியாளராக வந்தார். இது வந்து அந்த அது அப்படி ஏற்கப்பட்டு இருந்திருக்கு, இவரும் செஞ்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் இவங்க தான் முந்தி செஞ்சவங்க. அலி அவர்கள் வந்து அலிக்கு பிறகு ஹசனை கலீஃபாக்குனாங்கல்ல, தந்தைக்கு பிறகு மகன், அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு செஞ்சது இங்கே தான் செஞ்சாங்க. அதை பார்த்தா யசீதுக்கு முஆவியா செய்கிறார். அப்போ அது மகனை ஆட்சி கொண்டு வந்துட்டார் என்பதை ஒரு குற்றமாக சொல்ல முடியாது. சொன்னால் ரெண்டு பேர் மேலேயும் சொல்லணும். அதை இவர் அதை செஞ்சார், அவரை செஞ்சாருன்னு சொல்லணும். அப்போ ஹுசைன் என்ன பண்ணாருன்னு கேட்டால், கூஃபா மக்கள்லாம் திரண்டாங்கன்னா அது அவங்க வாப்பா காலத்தில் எப்படி கூஃபா தனி நாடாக இருந்துச்சோ முஆவியாவை கட்டுப்படாமல் அப்படியான ஒன்று ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கையில் ஏற்படும் இருந்தாலும் போயிருக்கக்கூடாது. ஏன்னா வேணான்னு சொல்லி ஹசன் ஒப்புதல் கொடுத்து அவர் பெரிய காணிக்க பரிசெல்லாம் கொடுத்து பாதுகாப்புலாம் கொடுத்து கண்ணியப்படுத்தி ஹசனை வந்து அனுப்பி விட்டுருவார் முஆவியா மதீனாவுக்கு, நல்லா உபசரிப்பார். அது அந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் நல்ல ஒரு சமுதாயத்தை ஒன்றுபடுத்திட்டீங்க அப்படியெல்லாம் செஞ்சு இருக்கும் பொழுது இவர் ஹுசைன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், எவனா கடிதம் போட்டாங்கிறதுக்காக வேண்டி நான் போய் இப்போ இந்த ஆட்சியை மாற்ற போகிறேன், இந்த ஆட்சியை மாற்ற போகிறேங்கிற விஷயம் ரசூலுல்லாஹ் பேரராக இருந்தாலும் மக்கள் ஒத்துக்கல.
ரசூலுடைய பேர புள்ள, உகந்த புள்ள, ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பமான புள்ள, அதெல்லாம் இல்லை. சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்து இளைஞர்களின் தலைவர்களில் ரெண்டு பேரும் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் மறுக்க முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸில் அவருக்கு சிறப்புகள் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அவர் வந்து இப்படி போனதை வந்து அன்றைய மக்கள் என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளவில்லை. எழுபத்தி ரெண்டு பேர் விட்டாங்க. சரி, எழுபத்தி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க போது இந்த கிறுக்கு பயல் யசீதுடைய யசீதுக்கு சம்பந்தம் கிடையாது, அவருக்கு டமாஸ்கஸில் இருக்கிறார். இங்கே வந்து இது கர்பலாங்கிறது ஈராக்கில் இருக்கிறது, அது வந்து ஷாமில் இருக்குது. இங்கே தான் நடக்குதுன்னா இவர் யசீத் நேரடியாக தொடர்பு இல்லை. ஆனால் யசீத் அனுப்புன படை தான் போகுது. அந்த படை வந்து என்ன செஞ்சாங்கன்னா அவரை வந்து ஒரு நெருக்கடிக்கு உண்டாக்கி அவரை பையத் செய்ய வைங்கிறதுக்கு தான் அதை அனுப்புகிறாங்களே தவிர சண்டைக்கு அனுப்பலை. ஆனால் போனவங்க என்ன செய்வாங்கன்னா ஆர்வ கோளாறுல கூடுதலாக செய்வாங்க. நம்ம ஒன்று செஞ்சால் பத்து செஞ்சுட்டு வருவாங்க, அப்போ தான் ஆட்சியாளருடைய நெருக்கம் கிடைக்கும்னு சொல்லி. அப்துல்லா இப்னு ஜியாதுங்கிறவர் தான் அந்த உள்பிரிவு படை அமை அணைக்கப்பட்டிருந்ததுனால அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால் அதை வந்து இவரை கொன்று முடிவெடுக்க வர்றான். கொண்டு வந்து ஷிம்ருன்னு ஒருத்தன் அந்த படையில் இருந்த ஒருத்தன் மூலமாக தான் ஹுசைன் கொல்லப்படுறார். அப்படி கொல்லப்படும் போது இதில் செஞ்ச பெரிய முட்டாள்தனம் என்னன்னு கேட்டால், அவர் ஆட்சிக்கு எதிராக போரிடுறதுங்கிறது ஒரு அரசாங்கம் தடுக்கத்தான் வேணும். என்ன செய்யலாம், எழுபத்தி ரெண்டு வரையும் கைது பண்ணி ஒரு வீட்டுக்காவலில் வைக்கலாம்ல. பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்கல்ல, பன்னெண்டாயிரம் பேர் வந்து எழுபத்தி ரெண்டு பேரோட சண்டை போடுறதா? சண்டை போடுறன்னு வந்திருந்தா கூட சண்டை போடுற சக்தி அவங்களுக்கு இருந்துச்சா? சண்டை போட சக்தி இல்லாத சிறு கூட்டமாக ஒரு அறியாமையில் வந்திருக்கிறாங்கன்னு கேட்டால் அவங்கள ரவுண்ட் அப் பண்ணி அப்படி உசுரோடு தூக்கிட்டு போயிடலாமே, பிடிக்க ஈஸியாக பிடிக்க முடியுமே. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள அழிச்சது எதுக்குன்னு கேட்டால், இவன் இருந்தார்னா அது மறுபடியும் ஒரு கூட்டம் உண்டாகிட்டே இருக்கும். பிளான் பண்ணி தான் அழிச்சிருக்காங்க. யசீதுக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டால் அவருடைய உத்தரவுகள்லாம் தெளிவாக இருக்குது. நீங்கள் அவரை நெருக்கடிக்கு உள்ளாக்கி பையத்து செய்ய வைங்க, அதுக்குள்ளே ஏற்பாடு செய்யுங்கன்னு தான் அனுப்பி வைக்கிறார். ஆனால் இவங்க போனவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அவருடைய அவரால் நியமிக்கப்பட்ட தளபதிகள் வந்து காலி பண்ணிடுவோம், காலி பண்ணால் தான் இது இல்லாமல் போயிடும். அவருடைய குடும்பத்தில் கம்ப்ளீட்டாக எல்லாரும் காலி பண்ணிட்டாங்க. என் பேரில் ஒரு ஆள் ஜெயினுல்லா அப்படின்னு, அவர் உடம்பு சரியில்லை, அவர் மட்டும்தான் எழுபத்தி ரெண்டு பேரோட சேர்ந்து போகாத ஒரு ஆள். அவர் வழியாகத்தான் ஹுசைனுடைய பரம்பரையே மர தொடருது. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஹுசைனுடைய சந்ததின்னு சொல்வதாக இருந்தால் ஜெயினுல்லா ஆபிதீன்கிறவர் வழியாக மட்டும்தான் தொடருது. அவர் ஒரு ஆளை விட்டுவிட்டு பொம்பளையில விட்டுட்டு விட்டுட்டு எல்லாரையும் என்ன செய்யறாங்க, கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. அப்போ காலி பண்ணதில் இதில் யசீத் மேலே உள்ள மிஸ்டேக் என்னன்னு கேட்டால், இவர் படைத்தளவுக்கு என்ன தான் இருந்தாலும் அங்கே நடந்து இவர் தான் பொறுப்பு, தார்மீக பொறுப்பு அவருக்கு தான் இருக்குது. நேரடியாக அதில் உத்தரவு இல்லாட்டாலும் எழுபத்தி ரெண்டு பேர் எதுக்கு பன்னெண்டாயிரம் பேர் கேட்டால் அவன் அவன் பெரிய படையோடு இருப்பாங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு, கூஃபாவே திரண்டு இருக்கும்னு வந்துச்சுன்னா அதுக்கு வந்தால் அனுப்ப தான் செய்வாங்க. போனோன்னு தெரிஞ்சு போச்சுல, அவர் பக்கம் எழுபத்தி ரெண்டு தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சுல. எழுபத்தி ரெண்டு அடக்கிறதுக்கு பன்னெண்டாயிரம் பேரா?
அப்போ வந்து கோரமான கொடூரமான முறையில் அவர் கொல்லப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் செஞ்ச அந்த போரை வந்து நியாயப்படுத்தக்கூடாது. அலி இவர் வந்து இவராக தேடி கொண்டு தான் இவர் செஞ்சிருக்க கூடாது. மார்க்க சட்டப்படி கூட நம்ம எழுபத்தி ரெண்டு தான் இருக்கிறோம், பன்னெண்டாயிரம் இருக்காங்க போது அவர் சரணடைஞ்சிடணும்ல, தானே சட்டம். ஒன்றுக்கு டபுள் இருந்தால் தானே சண்டை ஒரு நியாயமே இருந்தால் கூட நியாயமே இருந்தால் கூட இவர் எழுபத்தி ரெண்டு ரூபா நூற்றம்பது பேர் இருந்தால் சண்டை போடலாம். பன்னெண்டாயிரம் எங்கே, எழுபத்தி ரெண்டு எங்கே? அப்போ பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டுக்கும் போது அவர் என்ன செஞ்சிருக்கணும், நாங்கள் சண்டைக்கெல்லாம் வரல, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னா விட்டுருப்பாங்க, ரொம்ப கண்ணியமாக விட்டுருப்பாங்க. அப்படி செஞ்சிருப்பாரே ஆனால் அவரை தலையில் வச்சு தாங்கியிருப்பனே, நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களடா, உம்மத்தெல்லாம் என்னை கேவலப்படுத்துகிற அளவுக்கு ஆக்கிட்டீங்களான்னு அப்துல்லா இப்னு ஜியாதை பின்னாடி யசீத் கண்டிக்கிறார், பெரிய வேலையை செஞ்சுட்டு வந்தீங்களான்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரி அடிப்படையில் தான் ஹுசைன் வந்து கொல்லப்பட்டார். அப்போ ஹுசைன் கொல்லப்பட்டதில் வந்து எதற்காக அந்த கர்பலாவுக்கு போனாரோ அதில் நியாயம் கிடையாது. அவர் உரிமையை கொண்டாடுற கூஃபாக்காரன் கேட்டோட போடுற நாம படையெடுத்து போகிறோன்னா ஒரு ஆட்சி அமைஞ்சிருக்கும் பொழுது ஆள் ஆளுக்கு பத்து பேர் திரட்டிட்டு, அதுவும் நல்ல இந்த கூஃபாவில் ஒரு ஆட்சி இருந்து அவங்க அண்ணங்காரர் ஹசன் இருந்து நமக்குள்ளே இதுக்கு ரெண்டு விஷயம் ரெண்டு ஆட்சி எதுக்குன்னு சொல்லி அவரை விட்டு கொடுத்து அந்த அளவுக்கு அவங்க செஞ்சு இருக்கும் பொழுது அதில் போயிட்டு இவரை அதை கெடுக்கிறதுக்கு போனால் சரியாக வருமா? அது பெரிய கூட்டம் திரண்டு இருந்துச்சுன்னு வைங்க, அன்னைக்கு கூஃபாக்காரன் திரண்டான்னு வைங்க, பெரும் பிரம்மாண்டமான யுத்தமாக மாறி இருக்காது. இங்கே இங்கே பல்லாயிரம் பேர் அங்கே பல்லாயிரம் பேர் செத்துருப்பாங்க. கூஃபாக்காரன் கைவிட்ட காரணத்தினால இவர் எழுபத்தி ரெண்டோட போயிடுச்சு. அப்போ ஹுசைன் அவர்கள் வந்து போனது வந்து அவர் கொல்லப்பட்டது வருந்தத்தக்கது, அது கொன்றிருக்க வேண்டியதில்லை. கொன்றிருக்க வேண்டிய ஒரு ஆட்சியாளர் செய்கிற கடமைங்கிற அடிப்படையில் பார்த்தா கூட சின்ன நம்பரையெல்லாம் பிடிச்சி கொல்ல தேவையில்லை, பிடிச்சி கைது பண்ணி வச்சிடலாம், வீட்டுக்கு காவலில் வைக்கலாம், அந்த மாதிரி கூட செஞ்சிருக்கலாம். அப்படி செய்கிறத விட்டுட்டு ஒரு போர் செய்கிற அளவுக்கு உள்ள ஒரு சிரிப்பான், உலகத்தில் சிரிப்பாங்க, என்னடா பன்னெண்டாயிரம் பேர் எழுபத்தி ரெண்டு, என்னடா யுத்தம் இப்படி எங்கேயாவது நடந்திருக்கா உலகத்தில்? உலகத்தில் எங்கேயாவது பன்னெண்டாயிரம் பேர் அனுப்பி எழுபத்தி ரெண்டு பேரை சண்டை போட போயிருப்பாங்களா? பெரிய நம்பர் போனால் அள்ளிக்கிட்டு வருவாங்க, போய் நீங்கள் அள்ளிக்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால என்ன செய்தான், இதுதான் கர்பலாவுடைய சுருக்கமான, இதுக்கெல்லாம் ஒன்று ஒன்றுக்கு ஆதாரம் இருக்குது. ஆதாரம் என்றால் ஹதீஸ் மாதிரி சனதோட ஆதாரம் கிடையாது, பொய்யர் இல்லாத அறிவிப்பாளர்கள் கொண்டு அறிவிக்கப்படுற விஷயங்கள், பிதாயா நிகாயா மாதிரி இடங்கள்ல எல்லாம் என்ன இருக்கிறது, அது அந்த செய்திகள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வந்து என்னன்னு கேட்டால், ஆனால் பொய்கள் நிறைய சொல்கிறாங்க. அதாவது யசீத் தான் இதை செஞ்சார், சந்தோஷப்பட்டார், யசீத் வந்து அந்த ஹுசைனுடைய தலையில் குச்சியால் அடித்தார், தலையை வெட்டிட்டு கொண்டு வந்துட்டாங்க எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் முடியாது. அவர் இருந்தது ஷாமில், இது நடந்தது கர்பலாவில், ஈராக்கில். எதுவும் தலையை கொண்டு அங்கே போகவும் இல்லை, அவர் இங்கே வரவும் இல்லை. பல நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து தலையை குத்தி பார்த்தாரு அப்படின்லாம் கதை விட்டுருக்காங்க நிறைய. யசீத் வந்து ரொம்ப நல்லவர்லாம் சொல்ல இயலாது. அவர் வந்து ஒரு முஆவியாவுடைய புள்ள வளர்க்கப்பட்டிருக்கிறாரு. ஒரு அரச குடும்பத்தில் எப்படி வளருவாங்களோ அப்படி இருந்திருக்காரு. அவர் மீது உள்ள குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டால், மதுபானம் அருந்துவாருங்கிற மாதிரி சில அதிகபட்சமாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுன்னு இப்னு இப்னு கதீர் சொல்கிறார். அது ஒன்று தான் அவர் மீது சொல்லப்படுற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கே தவிர, மற்றபடி இந்த கொலை செய்கிற விஷயத்தையெல்லாம் கண்டிச்சிருக்கிறாரு, தண்டிச்சிருக்கிறாரு, இவன் செஞ்ச வேலையினால் எனக்கு பெரிய பாரதூரமான விளைவுலாம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நினைஞ்சிருக்காரு, வருத்தப்பட்டிருக்காரு என்று சொல்லி இப்னு தைமியா போன்றவர்கள், இப்னு கதீர் போன்றவர்கள், கடந்த காலத்து அறிஞர்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நிறைய பொய்கள் சொல்கிறாங்க. இது இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு சொல்லி அபு மிஹடஃப்னு ஒருத்தன் அந்த ஷியாக்களுடைய ஒரு ஆள் அறிவிப்பாளர், அவன் தான் இதெல்லாத்தையும் இந்த கதையெல்லாம் கட்டி விட்டவன். அப்போ தப்ரியில் நூலில் இதெல்லாம் இருக்குது அவரை பற்றி உள்ள யசீதை பற்றி உள்ள விஷயங்கள். ஆனால் யசீத் பெரிய நல்லவர்கள்லாம் கிடையாது. ஆனால் ஆட்சியில் நல்லவங்க கெட்டவனையை பார்க்க முடியும். ஒரு ஆளுங்கையில் ஒரு ஆட்சி அமைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதில் தான் இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உள்ள ஆள் தான் வரணும்னு எதிர்பார்க்க முடியாது. அதனால ஒரு ஆட்சி யசீதுக்கு பிறகு மா மாவியாவுக்கு பிறகு யசீதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, பெரிய பெரிய சகாபாக்கெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்கல்ல. ஆனால் திறமையான ஆள் மாவியா மாதிரி யசீதும் திறமையான ஆள், சூப்பராக ஆட்சி பண்ணார். உலகத்துக்கெல்லாம் ஒரு கதி கிளங்குற அளவுக்கு ஒரு வலிமையான சாம்ராஜ்யத்தை தான் யசீதுன்னு உருவாக்கினார். அதுல எல்லாம் மாற்றுக்கருத்தை மாவியா போலவே தான் அவர் அதுக்கு அதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டார். ஆனால் பர்சனல் வாழ்க்கையில் சில தப்புகள் இருப்பதாக அது விமர்சனங்கள் இருக்குது அவர் மேலே. அந்த மதுபானம் அருந்துவாருங்கிற மாதிரி அவ்வளோ பிடிப்பாக இருக்க மாட்டாருங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே தவிர, இந்த கொலை விஷயத்தில் அவர் அவருடைய ஆளுக்கு தான் செஞ்சாங்க. ஆனால் அவருக்கு போட்ட உத்தரவு வேற. இதுதான் அதனுடைய சாராம்சம். அதனால் இதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா, ஹுசைன் அது ரத்த ரத்தத்தை சொன்னால் வளரலாம்ல, அதை வச்சு ஷியாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஈசா நபியை வச்சுக்கிட்டு இவங்க வளர்கிற மாதிரி ஹுசைனை வச்சுக்கிட்டு நம்ம வளருவோம்னு நினைஞ்சாங்க. அதுக்கு பிந்தி தான் இந்த ஷியாக்கள் வளர ஆரம்பிக்குது. இந்த ரத்தத்தை சொல்லி ரத்தம் சிந்தன ரத்தம் சிந்தினார்னு சொன்னோன்னே ஒரு கூட்டம் கிறிஸ்துவ மார்க்கத்துக்கு போனாங்கல்ல, அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா இவர் ஹுசைன் அவர்களை ஈசா மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனால வந்து அது ஒரு வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவம், அவ்வளவுதான். அதில் வந்து இவர் இவர் போன இவர் எதுக்கு போனார் அந்த வகையில் ஒரு நியாயம் கிடையாது. அவர் கொல்லப்பட்டதும் நியாயம் கிடையாது. வேறு வகையில் தான் அவங்க செஞ்சுருக்கணும். அது பேலன்ஸாக இருந்து கொண்டு அந்த முடிவு எடுப்பது தான். நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசுகிறோம், பெரிய பெரிய சகாபாக்கெல்லாம் அன்றைக்கி இருந்தாங்களா, அவங்க ஏன் அப்படி நினைக்கல? ஹுசைனிடம் ஏன் போகல? யசீத் நீ தான் தலைவர்னு பைய செஞ்சாங்கன்னு என்ன அர்த்தம்? அவர்கிட்ட சில குறைகள் இருந்தாலும் அதுக்கு அன் அன்ஃபிட்டாக இருந்தால் பண்ண மாட்டாங்கல்ல. அவர் ஃபிட்டான ஒரு ஆளாக இருந்திருக்கார். இந்த தலைமை தாங்குவதற்கு தகுதியான ஒரு ஆள், நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, வழி நடத்துவதற்கு, இராணுவத்தை கட்டமைக்கிறதுக்கு, அதுக்கு அதுகளுக்கெல்லாம் உள்ள திறமை உள்ளவராக இருந்தாருங்கிற வகையில் தான் அந்த சஹாபாக்களை என்ன செஞ்சிட்டாங்க, யசீதை ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சஹாபாக்களில் பெருமளவுக்கு அவரை எதிர்க்கலை, ஒன்று ரெண்டு பேர் தான் எதிர்த்திருக்கிறாங்க. அந்த எதிர்த்தவங்க கூட ஹுசைனுக்கு பின்னாடி வரல. அதனால் இதுதான் அந்த கர்பலா சம்பவத்தை பற்றி. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பத்து நாளைக்கு பேச வேண்டிய விஷயங்கள். ஒன்று ஒன்றுக்கு ஆதாரத்தை வாசித்து டீட்டெயிலாக சொல்வதாக இருந்தால் அது வந்து ஒரு பத்து நாளைக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அந்த கேள்வி பதிலில் சொன்னது இவ்வளோ தான் சொல்ல முடியும்.